நவம்பர் மாதம் பதினோராம் திகதி அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே இராணுவ வீரர்களுக்கு இந்த நாட்டிலே அஹ், இறந்தவர்கள் அஹ், நிறைய பேர் இல்லாமல் ஆக்கப்பட்ட நாட்களை நினைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக அஹ், இந்த நாள் மிக மிக கனடாவில் ஒவ்வொரு வருட காலங்களுமே அஹ், அந்த நாள் விடு விடுமுறையாக விடுக்கப்படுகின்றது. அதே நேரத்திலே பதினொன்று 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 இந்த பதினோராம் திகதி அஹ், பதினோராம் மாதம் பதினோரு மணிக்கு அவர்களுக்காக எல்லோருமே எழுந்து நின்று அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு நிகழ்வு அஹ், நிறைய இடங்களிலே கனடாவிலே நடைபெற்றிருக்கின்றது. நிறைய பேருக்கு தெரிந்திருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதே நேரத்திலே வந்து எங்களுடைய நாட்டோடு ஒப்பிடுகையிலே வந்து எங்களுடைய தாயகத்திலும் மாவீரர்களுடைய நினைவு நாளாக நாங்கள் இந்த நினைவு நாட்களுக்குள் இந்த மாதம் முழுவதுமே வந்து பலருக்கு நிறைய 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 ஞாபகங்கள் எல்லாமே இருக்கிறது. இருந்தாலும் அந்த சிறப்பான அஹ், தினங்களிலே அவர்களுக்குரிய மரியாதையை செலுத்தப்பட வேண்டும் என்பதற்காக கனடாவிலே இன்று மரியாதை செலுத்தப்பட்டது. அதே நேரத்தில் அந்த பப்பி மலர்கள் என்று சொல்வார்கள், சிவப்பு நிறத்திலே அந்த மலர்கள் அணிந்து தங்கள் துக்க தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாக அஹ், பலரையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே வந்து வயதானவர்கள் எப்பொழுதுமே வந்து அஹ், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. கனடாவிலே பல இடங்களிலே வந்து அஹ், இது ஒரு நிகழ்வாக அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை அஹ், நாமும் தெரிந்து கொள்வோம்.